அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்திகள். பூ உண்டு, ஆனால் கண்ணிற்கு காட்சி தராமல் காண்டதற்கு அரிய, காண்டதுன்னா பார்ப்பதற்கு அரிதாய் இருக்கும் மலர்கள் ஆலமலர், பலாமலர். மலர் உண்டு, பெயரும் உண்டு, ஆனால் இதுதான் அது என்று உறுதியாக அறிய இயலாதுள்ள நிலையில் இருக்கும் மலர்கள் சுள்ளி மலர், பாங்கர் மலர். அக இதழ் முதலிய உறுப்புக்கள் இருந்து அவை புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே பொதிந்திருக்கும் மலர்கள் அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. பயன்பாடு, நாற்றம், மக்களது விருப்பில் இடம்பெறாமை, பொதுவில் ஒதுக்கப்பட்டமை கொண்டு மலரில் சில எளியவையாகின்றன. அவையாவன நெருஞ்சி, எருக்கு, பூளை, குறிப்பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. இலுப்பை பூக்கள் இனிப்பானவை. கரடிகள் மரத்தின் மீது ஏறி அவற்றை பறித்து உண்ணும். பாதிரி பூ குடிநீருக்காக தன் மணத்தை ஏற்றும். மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். இது மூங்கில் அரிசி எனப்படும். இந்த பூக்களை பற்றிய சில இலக்கிய செய்திகள். கபிலர் சொன்ன குறிஞ்சிப்பாட்டில் 96 9 வகையான மலர்களை பற்றி சொல்லியிருக்கின்றார். ஆனால் இதில் நம்ம கண்ணுக்கு எதிராக இருந்தும் சில பூக்களுடைய பெயர்கள் நமக்கு தெரிவதில்லை. அதை நாம் பயன்படுத்துவதும் இல்லை. அந்த பகுதியில் இருக்கின்ற பூக்கள், இதற்குரிய இந்த பூக்களின் படங்களும் உங்களுக்கு இதோடு இணைத்து தரப்பட்டிருக்கின்றது. அந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.